கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையிலே உங்களை சந்திப்பதற்காக கர்த்தரை நான் ஸ்தோத்தரிக்கிறேன். ஹல்லேலூயா. கர்த்தரை நாம் ஸ்தோத்தரிப்போம். கர்த்தர் நல்லவர். ஹல்லேலூயா. உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம் அப்பா. நன்றி அப்பா. Thank you Jesus, thank you, thank you Father. ஹல்லேலூயா. நீர் எங்களுக்கு செய்த எல்லா நன்மைகளுக்காக உமக்கு நன்றி அப்பா. ஹல்லேலூயா. We praise you, praise you Jesus. Hallelujah. Glory, hallelujah. Thank you Father. என் இயேசுவே உம் திவ்ய அன்பை நான் என்றும் பாடிடுவேன். ஒப்பற்றதாம் கல்வாரி அன்பை என்றென்றும் பாடிடுவேன். பாடிடுவேன், நான் பாடிடுவேன், உம் அன்பை நினைந்தே பாடிடுவேன். பாடிடுவேன், நான் பாடிடுவேன், என்றென்றும் பாடிடுவேன். இந்த உலக தோற்றம் முன்பே எந்தனை தெரிந்தெடுத்தீர். அந்த மேலான தூய அன்பை என்றென்றும் பாடிடுவேன். பாடிடுவேன், நான் பாடிடுவேன், உம் அன்பை நினைத்தே பாடிடுவேன். பாடிடுவேன், நான் பாடிடுவேன், என்றென்றும் பாடிடுவேன். கானக பாதை நான் செல்கையில் காப்பீரும் கண்மணி போல். மாபெரிதான உந்தன் அன்பை போற்றியே பாடிடுவேன். பாடிடுவேன், நான் பாடிடுவேன், உம் அன்பை நினைத்தே பாடிடுவேன். பாடிடுவேன், நான் பாடிடுவேன், என்றென்றும் பாடிடுவேன்.
சங்கீதம் 19:14. என் கன்மலையும் என் மீட்பருமாகிய கர்த்தாவே, என் வாயின் வார்த்தைகளும் என் இருதயத்தின் தியானமும் உமது சமூகத்தில் பிரீதியாய் இருப்பதாக. Let's turn our Bibles to Psalm 19 and verse 14. Let the words of my mouth and the meditation of my heart be acceptable in thy sight, O Lord, my strength and my redeemer. இங்கே சங்கீதக்காரன் சொல்லுகிறார், என் வாயின் வார்த்தைகளும் என் கன்மலையும் என் மீட்பருமாகிய கர்த்தாவே, என் வாயின் வார்த்தைகளும் என் இருதயத்தின் தியானமும் உமது சமூகத்தில் பிரீத்தியாக இருப்பதாக. அது பிரியமாக இருக்கட்டும் ஆண்டவரே. ஏன்னா இயேசு சொன்னார், இருதயத்தின் நிறைவினால் வாய் பேசும். What is our heart filled with, that only will come out of our mouth. சங்கீதக்காரர் சங்கீதம் 45 நம்ம வாசிக்கிறோம். We read in Psalm 45. என் இருதயம் நல்ல விசேஷத்தினால் பொங்குகிறது என்று சொல்லுகிறார். My heart is inditing a good matter. நான் ராஜாவை குறித்து பாடின கவியை சொல்லுகிறேன். என் நாவு விரைவாய் எழுதுகிறவனுடைய எழுத்தாணி என்று அவர் சொல்லுகிறது நம்ம வாசிக்கிறோம். அப்படியாக நம்முடைய இருதயம் கர்த்தருடைய வசனத்தினால் நிறைந்திருக்க வேண்டும். நம்முடைய ஆத்மா ஆவி கர்த்தருடைய வல்லமையினாலும் பரிசுத்த ஆவியினாலும் நிறைந்திருக்க வேண்டும். God has given us the capacity to speak. Okay, எத்தனையோ பேருக்கு அவர்கள் பிறவியிலேயே ஊமையாக பிறக்கிறவர்கள் உண்டு. அந்த இது வந்து God has given this as a gift to us. அப்போது நம்ம வாயை நம்ம வந்து கர்த்தரை மகிமைப்படுத்துவதற்காக கேட்கிறவர்களுக்கு பக்தி விருத்தி உண்டாகக்கூடிய வார்த்தைகளை மாத்திரம் பேசுவதற்கு தேவன் நமக்கு கிருபை தர வேண்டும். அதனால தான் இதை ஒரு ஜெபமாக அவர் ஏறெடுக்கிறார் என்று நம்ம வாசிக்கிறோம். Also we read in Psalm 141 and verse 3. 141:3 நம்ம வாசிக்கிறோம். கர்த்தாவே, என் வாய்க்கு காவல் வையும், என் உதடுகளின் வாசலை காத்து கொள்ளும். We read in Psalm 141 and verse 3, Set a watch, O Lord, before my mouth, keep the door of my lips. Set a watch, O Lord, before my mouth, keep the door of my lips. நம்ம இது எத்தனையோ காரியங்களுக்கு நம்ம ஜெபிக்கிறோம். இது முக்கியமான ஜெபம். நம்ம வாயினால், வாயின் வார்த்தைகள்னால் நம்ம பாவம் செய்யக்கூடாது என்பதற்காக இந்த ஜெபத்தை நம்ம ஒவ்வொரு நாளும் ஏறெடுக்க வேண்டும். ஏன்னா நீங்கள் சங்கீதம் 139 23, 24 சங்கீதக்காரன் சொல்லுகிறார், தேவனே என்னை ஆராய்ந்து என் இருதயத்தை அறிந்து கொள்ளும், என்னை சோதித்து என் சிந்தனையை அறிந்து கொள்ளும், வேதனை உண்டாக்கும் வழி என்னிடத்தில் உண்டோ என்று பார்த்து நித்திய வழியிலே என்னை நடத்தும். மற்றவர்களுக்கு நம்முடைய செயல்களினால சில அநேக வேதனைகளை நம்ம உண்டாக்குகிறோம், அறிந்தும் அறியாமலும். சில வேளைகளே நம்முடைய வாயின் வார்த்தைகள், அதனால தான் சங்கீதத்தில் நம்ம வாசிக்கிறோம், அவனுடைய வார்த்தை உருவின பட்டயங்கள் என்று சொல்லி வாசிக்கிறோம். அதுக்கப்புறம் the poison of viper is under their lips. சிலர் பேசும்பொழுதே அது விஷத்தை போல இருக்கிறதை நம்ம பார்க்கிறோம். எத்தனையோ மரணங்கள் நம்ம கேள்விப்படுகிறோம், எத்தனையோ பிள்ளைகள் சூசைட் பண்ணுறதெல்லாம் கேள்விப்படுறோம். என்னன்னா அந்த வார்த்தைகள். சிலர் போ எங்கேயாவது போய் செத்து போ அப்படின்னு ஒரு கோபத்தில் பேசியிருப்பாங்க. They would not have really meant what they have said. அந்த கோபத்தில் பேசும்பொழுது some people take it very seriously. இப்படி சொல்லிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அந்த வார்த்தையிலனால அவங்க காயப்பட்டு அந்த காயத்துலேருந்து வெளியில் வர்றதுக்கு அவர்களுக்கு எத்தனையோ நாட்கள், சிலருக்கெல்லாம் வருஷங்கள், எத்தனையோ வருஷங்களானாலும் அவங்க அப்படி சொல்லிட்டாங்க. ஏன்னா the words power. நம்முடைய ஆண்டவரும் நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாவற்றையும் வார்த்தையினால் சிருஷ்டித்தார். ஸோ நம்முடைய வார்த்தைகள் ரொம்ப கவனமாக நம்ம இருக்க வேண்டும். That is why we read in Matthew 12 and verse 36, மத்தேயு 12:36, மனுஷர் பேசும் வீணான வார்த்தைகள் யாவையும் குறித்து நியாயத்தீர்ப்பு நாளிலே கணக்கு ஒப்புவிக்க வேண்டும் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று இயேசு சொன்னார். For every vain word a man speaks, he has to give account of it in the day of judgment. அதனால நம்முடைய வாயின் வார்த்தைகள் தேவனுக்கு பிரியமாக இருக்கும்படியாக ஒவ்வொரு நாளும் நம்முடைய வார்த்தைகளை நம்ம தேவனுக்கு ஒப்புக் கொடுக்க வேண்டும். We have to pray as the psalmist said, set a watch, O Lord, before my mouth, keep the door of my lips. Let's pray. ஸ்தோத்திரம் அப்பா, உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம் ஆண்டவரே. எங்களுடைய வாயின் வார்த்தைகளும் இருதயத்தின் தியானமும் உம்முடைய சமூகத்தில் பிரீதியாக இருக்கும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களுடைய இருதயம் நல்ல விசேஷத்தினால பொங்கும்படி உதவி செய்யும் கர்த்தாவே. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். Help us to meditate on your word, Father. Thank you, Jesus. நன்றி, நன்றி, நன்றி ஆண்டவரே. வார்த்தையினால ஒருவேளை ஆண்டவரே செயல்களினாலும் மற்றவர்களை காயப்படுத்தியிருந்தால் அவைகளை எங்களுக்கு நீங்கள் உணர்த்தி ஆண்டவரே, ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம். அந்த காயப்பட்டவர்களுக்கு குணத்தை நீங்கள் கட்டளையிடும்படி ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஆண்டவரே. காயப்படுகிற வார்த்தைகள் பேசாதபடி நீங்கள் காத்துக்கொள்ளும்படி ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. Good morning, have a good day, God bless you.